குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் சந்திரக்கலை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. மூலாதாரத்தில் உள்ள தொன்னூற்றாறு கலைகள். எட்டெட்டும் ஈராறும் ஈரெட்டும் தீக்கதிர் சுட்டிட்ட சோமனில் தோன்றும் கலை என்ப கட்டப்படும் தாரகை கதிர் நாள் உல கட்டிட்ட தொன்னூற்றோடு ஆறும் கலாதியே. நாள் உல அப்படின்னா நான்கு கலைகள் உள்ளன. எட்டு எட்டு அப்படின்னா அறுபத்தி ஆறு, ஈரெட்டு அப்படின்னா பதினாறு, ஈராறு அப்படின்னா பனிரெண்டு. தீக்கதிர் கட்டிட்டு சோமன் அப்படின்னா அக்னி கதிரவன் சந்திரன், தாரகை அப்படின்னா நட்சத்திரம். அறுபத்து நான்கும் பனிரெண்டும் பதினாறும் முறையே அக்னி கதிரவன் சந்திரன் என்பனவற்றின் கலைகள் என்பார்கள். இவை சேர்க்கப்படும் மூலாதாரத்தில் உள்ள நட்சத்திரத்திற்கு நான்கு கலைகள் உள்ளன. இவ்வாறு இணைக்கப்பட்ட தொன்னூற்று ஆறு கலைகள். பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. யோகியர் சிவ தியானத்தில் பொருந்தி இருத்தல். எல்லா கலையும் இடை பிங்களை நடு சொல்லா நடுநாடி ஊடே தொடர் மூலம் சொல்லா எழுப்பி சிரத்துடன் சேர்தலால் நல்லோர் திருவடி நன்னி நிற்பாரே. எல்லா கலை அப்படின்னா சந்திரக்கலை, கதிரவன் கலை, அக்னி கலை. சிரம் அப்படின்னா சகஸ்ரதலம். சூரிய சந்திர அக்னி என்னும் எல்லா கலைகளும் இடைக்கலை பிங்களை நடு வழியாக தொடர்பு உடையவை. இவற்றின் இயல்பான கீழ் நோக்குதலை தடுத்து சிரசின் மேல் சகஸ்ரதலத்தில் கூடும்படி செய்வதால் யோகியர் சிவ தியானத்தில் பொருந்தி இருப்பார்கள். பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. சந்திர மண்டலம் போல் காட்சி தரல். அங்கியில் சின்ன கதிர் இரண்டு ஆட்டத்து தங்கிய தாரகை ஆகும் சசிபானு வங்கிய தாரகை ஆகும் பறை ஒளி தங்கு நவசக்கரம் ஆகும் தரணிக்கே. சின்ன கதிர் இரண்டு அப்படின்னா சூரிய சந்திர கலைகள் விளங்கும். இடைக்கலை பிங்கலை இரண்டு. வங்கி அப்படின்னா இசைக்குழல். சூரிய சந்திர அக்னி கலைகள் பறை ஒளியில் உடலை கடந்து விளங்கும் போது இசையை எழுப்பிக் கொண்டு நாள் மீன்களைப் போல் விளங்கும். அப்போது அது சந்திர மண்டலம் போல் தோன்றும். கீழே உள்ள அக்னியில் குறைவை உடைய இடைக்கலை பிங்கலையின் அசைவினால் பொருந்தி ஒளி ஆகும். சந்திர கதிரவர்கள் நாதத்தை செய்யும் பிரணவமாக மேலே போன போது விளங்கும் அந்த ஒளியே பறையொளி விளங்கும் மேன்மையான சக்கரமாய் புவியில் விளங்கும். பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பிரணவமான நெறி. தரணி சலம் கனல் கால் தக்கவானம் அரணிய பானு அருந்திங்கள் அங்கி முரணிய தாரகை முன்னிய ஒன்பான் பிரணவம் ஆகும் பெருநெறி தானே. தரணி அப்படின்னா புவி, சலம் அப்படின்னா நீர், கனல் அப்படின்னா தீ, கால் அப்படின்னா காற்று, தக்க வானம் அப்படின்னா தகுதி உடைய வானம், அரணிய பானு அப்படின்னா காவலான கதிரவன், முரணிய அப்படின்னா மாறுபட்ட, தாரகை அப்படின்னா நட்சத்திரம், நாள் மீன் அப்படின்னு சொல்லலாம். இந்த நெறியில் சென்றவர்களுக்கு பஞ்சபூத உலகமும் சந்திர கதிரவ அக்னியால் உணர்த்த பெற்ற சுட்டறிவும் இல்லை ஆகும். அதாவது மணல், நீர், தீ, காற்று சிறந்தவான், அழகிய கதிரவன், அரிய சந்திரன், அக்னி, மாறுபாட்டை செய்யும் சீவ ஒளி என்ற ஒன்பதும் பிரணவமான பெருநெறி ஆகும். பாடல் எண்ணூற்றி அறுபது. வளர்பிறையில் சீவர்கள் சிரசின் மேல் ஒளியிலே விளங்குவர். தாரகை மின்னும் சசி தேயும் பக்கத்து தாரகை மின்னா சசி வளர் பக்கத்து தாரகை பூவில் சகலத்து யோனிகள் தாரகை தாரகை தான் ஆம் சுரூபமே. மின்னும் அப்படின்னா பிரகாசம் அடையும்.
தாரகை அப்படின்னா ஒளி, சசி அப்படின்னா சந்திரன், தேயும் பக்கத்து அப்படின்னா தேய்பிறை பட்சத்தில், வளரும் பக்கத்து அப்படின்னா வளர்பிறை பட்சத்தில், சகலத்து யோனிகள் அப்படின்னா எல்லா யோனிகளும், தாரகை மின்னா அப்படின்னா மூலாதார சக்தி குறைந்து மனம் மேல்நிலையை நாடும் அப்படின்னு அர்த்தம். சந்திரன் தேய்பிறை முன்னிட்டு கீழ்முகமாக போகும்போது மூலாதாரத்தில் உள்ள ஒளி பிரகாசம் பெறும். சந்திரன் வளர்பிறையை அனுசரித்து மேல்முகமாய் போன போது மூலாதாரத்தில் உள்ள ஒளி பிரகாசிக்காது. மூலாதாரத்தில் உள்ள ஒளியில் எல்லா யோனிகளும் உள்ளன. மூலாதார சக்கரத்துக்கு காரணமான அந்த ஒளியே சகல சீவர்களின் வடிவம் ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.